மின் இணைப்பு உள்ள கட்டிடங்களின் மேற்கூரையில் மூன்று கிலோவாட் வரை சூரிய மின்சக்தி திறன் அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதிலிருந்து விலக்களிப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் தீபா, இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் சோலார் மின் உற்பத்தியை அதிகரிக்க மின் இணைப்பு உள்ள கட்டிடங்களின் மேற்கூரையில் மூன்று கிலோவாட் வரையிலான சூரிய மின்சக்தி திறன் அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அறிவித்ததின்படி நிதி, மனிதவள மேலாண்மை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சரின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டில் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி அடிப்படையிலான சூரிய மின் உற்பத்தியை மேம்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் அடிப்படையில் தற்போது தமிழ்நாட்டில் சூரிய மின் உற்பத்தி நிறுவப்பட்ட திறன் ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மெகாவாட்டாக உள்ளது. இவற்றில் ஐநூற்றி இருபத்தி ஆறு மெகாவாட் கட்டிட மேல் கூரையில் பொருத்தப்படும் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கட்டிட மேல் கூரையில் சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் அமைத்து சூரிய மின் உற்பத்தி செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் வண்ண செயல்முறையை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் செயல்ப செயல்முறையை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது தாழ்விழந்த மின் இணைப்புகளில் மேல் கூரை சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கான விண்ணப்பங்கள் இணையதளம் மூலமாக வாயிலாக செயலாக்கப்பட இருக்கிறது. இந்த செயல்முறை மேலும் விரிவா விரிவுபடுத்த மூன்று கிலோவாட் வரையிலான சூரிய மின்சக்தி திறன் அல்லது மின் இணைப்பில் அனுமதிக்கப்பட்ட மின் திறன் இதற்றில் எது குறு இரண்டில் எது குறைவாகவோ அதற்கு சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. மின் இணைப்பு உள்ள கட்டிடங்களின் மேல்கூரையில் சூரிய மின் இணையங்கள் நிலையங்கள் நிறுவ விரும்பும் நுகர்வோர் விண்ணப்பத்தை இணையதளம் வாயிலாக பதிவு செய்து இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளும் கொள்ளுமாறு தமிழக மின்சார வாரியம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் லேசர் மின் உற்பத்தி அதிகரிக்க மின் இணைப்பு உள்ள கட்டிடங்களில் மேற்கூரையில் மூன்று கிலோவாட் வரையிலான சூரிய மின்சக்தி திறன் அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. இதற்கான விண்ணப்பங்கள் இணையதளம் மூலம் வாயிலாக செயல் செயலாக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.